ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னென்னா வாரத்தில் ஒரு நாள் நம்ம அந்த கோயிலில் போயிட்டு நிதானமாக ஒரு சாமியை கும்பிட்டு வந்தால் அது ஒரு மகிழ்ச்சி தான். ஸோ அப்படி தான் இந்த வாரம் நம்ம வந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா, சென்னையில் அருகில் உள்ள திருவொற்றியூரில் உள்ள ஒரு சிவன் கோயிலுக்கு வந்தோம். இந்த சிவன் கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பழமை வாய்ந்த சிவன் கோயில். அது இல்லாமல் இந்த சிவன் கோயில் என்ன பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மூடி தான் வச்சுருப்பாங்க. ஆமாம், இதனுடைய பெரிய இதுவே வந்து அதுதான். வருஷத்துக்கு ரெண்டு முறையோ மூணு முறை தான் வந்து நம்ம அந்த சிவனையே பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான சிவன் கோயில். இது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணோம் வரணும்னு சொல்லிட்டு. சரி, இப்போ தான் வந்து ஒரு ஃப்ரெண்டோடைய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது வந்து என்னென்னா சிவன் கோயிலுக்கு நம்ம நினச்சாலும் போயிட முடியாது. அந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு டைம் வந்தால் மட்டும்தான் அது மாரி போக முடியும். அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நேற்று சனிக்கிழமை போயிட்டு வந்தோம். அந்த சிவனில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு மூணு இடங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குது. விருதாச்சலத்தில், இன்னொரு ஏதோ ஒரு ஏரியா சொன்னாங்க. மொத்தம் மூணு ஏரியாவில் தான் இந்த மாதிரி வந்து சிவன் கோயில் வந்து இருக்குது அப்படின்னாங்க. இதெல்லாம் பழைய இதுன்னு இருக்கும். பட் இதெல்லாம் வந்து நிறையா வீடியோ எடுக்க முடியல, கிளியராக அவங்க அலோவ் பண்ணல. ஸோ அதனால் சும்மா ஓரலாக எடுத்திருக்கோம். அப்படியே பாருங்கள். அந்த மாதிரி சிவன் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போகும்போது பழைய வரலாறுகள் நிறைய நமக்கு கிடைக்கும். அதையும் நீங்கள் வந்து படிக்கலாம், தெரிஞ்சிக்கலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வரலாறுகள்லாம் நீங்கள் படிக்கும்போது போகும்போது என்னென்னா வாழ்க்கையில் அந்த ஒழுக்க முறைகள் வந்து நம்ம கையாள முடியும். இப்படிலாம் இருந்தால் இப்படிலாம் நடக்கும், இப்படிலாம் இருந்தால் இப்படிலாம் ஆகும் அப்படின்ற மாதிரி அதனுடைய வரலாறுகள் வந்து என்னென்ன மாதிரி எப்படிலாம் இது பண்ணாங்கன்றது தான் வந்து அதனுடைய கான்செப்ட். அதுதான் வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள். அதை எப்படி நம்ம அதை மாரி ஃபாலோ பண்ணினா வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து செத்தா சொர்க்கம் கிடைக்கின்ற மாதிரி நடக்கும். தீங்கான செயல்கள் தீங்கு விளைவிப்பதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்னன்றதை வந்து கரெக்டாக வந்து அந்த வரலாறுகள் படிக்கும்போது தெரியும். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அந்த பழைய கோயிலெல்லாம் போகும்போது நிறையா படிக்கலாம், நிறையா மன நிம்மதிகள் கிடைக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், போயிட்டு இது பண்ணலாம். அதுக்கோசரம் போட்டு ரொம்ப உடம்ப வருத்திக்கிற மாதிரிலாம் சொல்லல, ஒரு நிதானமாக போயிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே போட்டுன்னா ஒரு ஃபேமிலியோடு இருந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தட்சணை வாங்கியிருந்தோம். நூற்றி பதினஞ்சு ரூபா ஆக்சுவலாக. இது கொடுத்தீங்கன்னா அந்த குங்குமத்தில் வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. கோயில்களையும் நிறைய இடங்கள்ல காசு அப்படின்னு ஆகிடுச்சு. அது ஒன்றும் பண்ண முடியாது. நூறுரூவா கொடுத்தா உள்ளே போகலாம், நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தா கா சாமிக்கிட்ட உட்காரலான்னு. ஸோ அதனால் கோயிலெல்லாம் போகும்போது கொஞ்சம் கூலாக இருங்க. ஏன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா சண்டை போடுறாங்க க்யூவில், இவங்க வராங்க அவங்க வராங்க. நம்ம என்ன காரியத்துக்காக போகிறோமோ அந்த காரியமே நடக்காமல் போயிடும். அதனால் சில விஷயங்களை வந்து அந்த இடத்துல எதுவும் பண்ணிக்காமல் இந்த மாதிரி பண்ணிவிட்டு வெளியிலேருந்து எவ்வளவோ நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான வெப்சைட்டு அந்த மாதிரி இருக்குது. அதில் போய்ட்டு இதுமாரி இந்த மாதிரி பண்ணுறாங்க, நீங்கள் போகலாம். அதை விட்டு அந்த கோயிலில் அங்கேயே சண்டை போட்டு நம்ம அந்த கும்பிட வந்த ஃபேமிலி நம்ம ஃபேமிலி எல்லாம் டோட்டலாகவே வந்து ஒரு அப்செட் ஆகும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கங்க. நல்லா வாழ்க்கையில் ஒரு விதமான நல்ல வழிகளை கிடைக்கணும்னா நீங்கள் கோயில் குளத்துக்கெல்லாம் போய் தான் ஆகணும். அது எந்த மதமாக.